அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வருமான வரித்துறையிலிருந்து முக்கியமான அப்டேட்டு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் ஷார்ட்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்தியாவில் பேன் கார்டும் ஆதார் கார்டும் மிக முக்கியமான அடையாள ஆவணங்களாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஆதார் அட்டையை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நம்மளுடைய புகைப்பட அடையாள சான்றாகவும் முகவரிக்கான அடையாள சான்றாகவும் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். முக்கியமாக பல்வேறு சேவைகளுக்கும் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அதே போல தான் நம்முடைய நிதி சார்ந்த அனைத்து விஷயங்களுக்குமே பேன் கார்டு மிகவும் கட்டாயம். சம்பளத்தில் தொடங்கி நம்முடைய முதலீடுகள் என அனைத்திற்குமே பேன் கார்டு கட்டாயமாக கேட்குறாங்க. வருகின்ற டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள பேன் கார்டுடன் ஆதார் நம்பரை நீங்கள் இணைக்கணும். அப்படி தவறிட்டீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதியில இருந்து பேன் கார்டு செயலிழந்து விடும். அப்படி பேன் கார்டு செயலிழந்துச்சுன்னா உங்களுடைய சம்பளம் கூட வராம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுலையாவது முதலீடு செய்யணும் புதுசாக அப்படின்னாலும் சரி, டேக்ஸ் ரீஃபண்ட் வாங்கணும் அப்படின்னாலும் சரி, இது எதுவுமே நடக்காது, அப்படியே நின்றுடும். ஏன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேன் கார்டு ஆதார் நம்பர் கூட இணைக்கலைன்னா இது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் எங்கே தெரிவிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமான வரித்துறையின் டேக்ஸ் படி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி 1, 2026 முதல் உங்களுடைய பேன் கார்டு செயலிழக்க போகுது. உங்களால் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய முடியாது. உங்களுக்கு டேக்ஸ் ரீஃபண்ட் கிடைக்காது. அதே சமயத்தில் உங்களுடைய சம்பளம் கூட வராமல் போகலாம். எஸ்ஐபி போன்ற முதலீடுகள் கூட நின்று விடலாம் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த முறை எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வரி நடைமுறைகளை வெளிப்படைத்தன்மை கொண்டதாக மாற்றுவதற்கு தான் அரசு பேன் கார்டையும் ஆதாரையும் இணைக்க வேண்டும் அப்படின்றத கட்டாயமாக்கியிருக்காங்க. அதாவது 2017ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதிக்கு முன்னாடி பேன் கார்டு பெற்ற அனைவருமே தங்களுடைய பேன் கார்டுடன் ஆதார் எண்ணை இணைப்பது கட்டாயமாக்கியிருக்காங்க.
அதனால் பேன் கார்டு வச்சிருக்கக்கூடிய எல்லாருமே தங்களுடைய பேன் கார்டுடன் ஆதார் நம்பர் இணைக்கப்பட்டு இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை சரிபார்த்து கொள்வது ரொம்பவே அவசியங்க. இதுக்காக அவங்க வந்து ஒரு இணையதள பக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், ஓகேங்களா? அங்கே போய் எப்படி அப்டேட் கொடுக்கணும், இணைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேஜுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அங்கே லிங்க் ஆதார் அப்படின்றத கிளிக் செய்யணும் ஃபஸ்ட்டு. அதில் பேன் கார்டு, அடுத்தது ஆதார் நம்பர், இது எல்லாமே கேட்கும். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா வேலிடேட் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் அதையும் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அதை வந்து சப்மிட் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டுடன் ஆதார் நம்பர் எண் இணைக்கப்பட்டு விடும். அவ்வளோதாங்க ப்ராசஸ். இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து 31ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படி நீங்கள் முடிக்கலைன்னா மேலே சொன்ன எதுவுமே உங்களால் செய்ய முடியாது. ஸோ உங்களால் வந்து பங்கு சந்தையிலுமே வந்து எந்த முதலீடுகளையும் வந்து செய்ய முடியாது, எடுக்கவும் முடியாது. அதே சமயத்தில் சம்பளம் வர்றது டவுட்டு அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க, இதை உடனே செஞ்சு முடிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.